ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரீக முறையில நாம என்ன பார்க்க போறோம்னா ஸ்ரீ சாமுண்டேஸ்வரி தேவியோட Manthiram தான் நம்ம பார்க்க போறோம். இந்த சாமுண்டேஸ்வரியோட Manthiram எதுக்காக நம்ம யூஸ் பண்றதுன்னா, இந்த எதிரிகள் நமக்கு ஏதாவது தீய சக்திகளை அனுப்புறது, ஏவல் அனுப்புறது, இல்லைன்னா நமக்கு ஏதாவது கெடுதல் செய்ய பார்க்கறது, நம்மளுடைய காரியத்துல தடை போடுறது, அதுக்கெல்லாமே அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளுக்கு ஒதுக்கி தீர்க்க, இல்லாம அந்த பிரச்சனை நம்மளை பாதிக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், அந்த Manthiram அதுக்கான முறை தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, அதை ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு முதல்ல வந்து சேர்றதுக்கு வந்து அந்த கீழே கலந்த பெல் பட்டனை நீங்க ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த Manthiram நம்ம எதுக்காக யூஸ் பண்றதுன்னா, எல்லா காரியத்துக்குமே இந்த மந்திரத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சர்வ ஐஸ்வர்யத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சத்ரு நாசத்துக்கும் சத்ரு ஸ்தம்பனம், இந்த பேய் பிசாசு ஏவல், அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாமுண்டேஸ்வரியோட Manthiram கூடுதல் யூஸ் பண்றது எதுக்குன்னா, இந்த எதிரிகள் நமக்கு வந்து நம்மளோட வளர்ச்சியை பிடிக்காம அவங்க தடைகள் வைப்பாங்க. அதாவது சூன்யம் வைக்கிறது, பின்ன வந்து இந்த ஏவல் பில்லி அந்த மாதிரி உள்ள அதெல்லாம் வச்சு இந்த சத்ருக்கள் வந்து நம்ம கெட்டு போகணுங்கிற எண்ணத்தோட செய்வாங்க. அது யாரும் யாருக்கும் செய்யக்கூடாது, அந்த மாதிரி உள்ள எண்ணங்கள் வரக்கூடாது. அடுத்தவங்க கெட்டு போகணும்னு எண்ணம் நமக்கு வந்தாலே நம்ம கெட்டு போயிடுவோங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. அப்ப நமக்கு அந்த எண்ணங்களே நமக்கு இருக்கக்கூடாது. அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி உள்ள பாதிப்புகள் இருந்தா இந்த முறையில நம்ம எடுத்து மாத்தணும். அதுக்கு வேண்டித்தான் இந்த Manthiram நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மந்திர முறை நம்ம ஜெபிக்க போறது வந்து ஒரு வெள்ளிக்கிழமையில நம்ம ஜெபிக்க போறோம். இந்த Manthiram ஐம்பத்தி நாலு உரு நம்ம ஜெபம் பண்ணணும். குத்து விளக்குல சாமுண்டேஸ்வரி ஆவாகனம் பண்றோங்கிற சங்கல்பத்துல அந்த குத்து விளக்கு சாமுண்டேஸ்வரிங்கிற சங்கல்பம் நம்ம மனசுல வரணும். செவந்த பூக்கள், அதாவது இட்லி பூன்னு சொல்லுவோமே, அந்த பூ எடுத்துக்கலாம். நாங்க தெச்சி சொல்லுவோம், மலையாளத்துல தெச்சி பூ அப்படி சொல்லுவோம். அப்புறம் செவ்வ அரளி கரவீர புஷ்பம்னு சொல்றது அதுதான். சத்ரு நாசத்துக்கு ஏற்றம் கூடுதல் யூஸ் பண்ற பூக்கள் அதுதான். அப்ப அந்த பூக்கள் எடுத்து ஐம்பத்தி நாலு உரு அந்த விளக்குல அர்ச்சனை பண்ணணும் சாமுண்டேஸ்வரியை சங்கல்பிச்சு. அது எதுக்கு பண்ணுதுன்னா, நமக்கு ஏதாவது எதிரிகள் ஏதாவது பண்ணியிருந்தா அந்த நமக்கு செய்த கெடுதல் அவங்களுக்கே திருப்பி போறதுக்கு ஒண்ணு, அது அது ஒண்ணு. நமக்கு நம்ம வீட்டுல ஏதாவது தீய சக்திகள் இருந்தா அந்த தீய சக்திகள் விலகி போறதுக்கு ஒண்ணு. நம்ம மனசுல இருக்கிற கொஞ்சம் அதாவது தப்பான எண்ணங்கள், நம்மளோட மனசுல ஒருபாடு தப்பான எண்ணங்கள் இருக்கும். அதை நான் இப்ப ஒருபாடு அப்படி சொல்ல விரும்பல. அந்த எண்ணங்கள் மாறினாலே நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிருவோம், நம்மளுடைய டென்ஷன்ஸ் எல்லாமே மாறி. அப்ப அதுக்கெல்லாம் அந்த தப்பான எண்ணங்கள் மாறுறதுக்காகவும் நம்ம இந்த அர்ச்சனை நமக்கு பண்ணலாம். அது மாதிரி தீய சக்திகள், ஏவல் பில்லி, இதெல்லாம் நம்மளை யார் விட்டாங்களோ அவங்களுக்கு திரும்பி போறதுக்கும் இந்த மந்திரத்தை நீங்க நல்ல நம்பிக்கையோட பண்ணனா அது போயிடும். பின்ன இந்த மந்திரத்துல ஐஸ்வர்யம் நமக்கு பிரதானம் பண்ணோம்னா இந்த மந்திரத்துல செவந்த பூக்களுக்கு பகரமா நம்ம என்ன செய்யணும்னா வெள்ளை பூக்கள் யூஸ் பண்ணி வரலாம். கண்டிப்பா ஐஸ்வர்யம் நமக்கு வரும். நம்ம வீட்டுல வந்து லக்ஷ்மி கடாட்சமா இருக்கும். அப்போ இந்த Manthiram நான் சொல்லித்தரேன். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயே விச்சே நமஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயே விச்சே நமஹா. இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கையா நீங்க ஜெபம் பண்ணி வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். எதிரிகளோட தொல்லைன்னு சொன்னா நீங்க அவங்க எதிரிகளோட எதிரிகளை நோக்கி நீங்க போக வேண்டாம். இந்த Manthiram நீங்க ஜெபிச்சு வாங்க. உங்க உங்களை காப்பாத்துறதுக்கு இந்த தேவி சாமுண்டேஸ்வரி உங்களை பாதுகாப்பா இருக்குங்கிற முழு நம்பிக்கையா நீங்க இந்த Manthiram ஜெபிச்சு வாங்க. எதிரிகள் என்ன செய்தாலும் அது அவங்களுக்கே கிடைச்சிக்கும். நம்ம அதை பற்றி அந்த எதிரியை பத்தி நம்ம சிந்தனைகளே வேண்டாம். நமக்கு நம்மளுடைய வளர்ச்சிக்கு வேண்டி நம்ம என்ன பண்ணுவோங்கிறத நல்லபடியா நம்ம செய்து வரலாம். எதிரிகள் என்ன பண்றாங்களோ அது அவங்களுக்கே கிடைச்சிக்கும். அவங்க கெட்டது நமக்கு எதிரே ஏதாவது பண்ணா அந்த கெட்டது அவங்களுக்கே போய் சேருங்கிறது தான் இந்த மந்திரத்தோட முறை. இந்த Manthiram கண்டிப்பா ஐம்பத்தி நாலு முறை வச்சு நீங்க சொல்லி வாங்க. நாற்பத்தோரு நாள் நீங்க ஜெபம் பண்ணுங்க. அதுக்கு அப்புறமும் உங்களுக்கு முடிஞ்சா கண்டினியூ பண்ணி போங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி கிடைக்கும். அடுத்த வீடியோ பதத்துல நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.